வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் வள்ளலார் அதே போல் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் யாரும் பசியோடு படுக்கக்கூடாது குறைந்த விலையில் அதாவது ஒரு பத்து ரூபா இருந்தால் போதுங்க ஒரு நாளைக்கு பத்து ரூபா இருந்தால் போதும் ஒரே ஒரு இட்லி ஒரு ரூபாய் மூணு இட்லி காலையில் மூணு இட்லி மதியானம் அஞ்சு ரூபா ஒரு தயிர் சாதமோ தகாய் சாதமோ மூணு ரூபா சப்பாத்திங்க பத்து ரூபாய் இருந்தால் போதுங்க இந்த திட்டம் வந்து அம்மாவுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த திட்டம் தான் இது அதாவது வருஷத்துக்கு நூற்றி முப்பது கோடிக்கு மேலே செலவு செஞ்சு கொடுத்த ஒரு உன்னதமான திட்டம் இன்னும் சொல்லப்போனால் துப்புரவு தொழிலாளர்கள் அதாவது தூய்மை உள்ளம் கொண்ட துப்புரவு பணியாளர்கள் வந்து காலையில் மணி ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க அதாவது அவங்க ஒரு டீயும் வடையும் சாப்பிட்ற காசுலே மனசார அவங்க வந்து வயிறார சாப்பிட்டு முடிச்சாங்க பத்து ரூபா இருந்தால் போதும் துப்புரவு பணியாளர்களுக்கு நல்லா இருந்தது என்னன்னு தெரியல திமுக ஆட்சி வந்தது டக்குன்னு எல்லா இடமும் சரி நீங்கள் கூட பேப்பரில் பார்த்துருப்பீங்க நாங்களாம் டிவியில் பார்த்திங்களா அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது அங்கே முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் பொறுப்பே இருக்கிறாரு மத்தியானம் என்ன பண்ணுறாங்க அம்மா உணவகத்தை காலையில் எட்டி வச்சு மூடனாங்க இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க மக்கள்லாம் இதை மறந்துட்டாங்கன்னு சத்தியமாக சொல்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு பாடம் புகட்டுக்காகத்தான் இன்றைய பொதுக்குழு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் பின்னாடி பொதுக்குழு நடந்துகிட்டு இருக்கு இன்றைய பொதுக்குழு அதுக்கான அச்சானியான பொதுக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியருடைய ஐயா தலைமையில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வெற்றி பெறும் இங்கே சென்னையுடைய மேயர் பிரியா சொன்னாங்க அம்மா உணவகத்தில் வந்து ப்ராஃபிட் இல்லைன்னு ரொம்ப தப்பான ஒரு கான்செப்ட்டு ப்ராஃபிட்டுக்காக கொண்டு வந்த திட்டம் இல்லைங்க இது இது அதாவது திட்டம் பல்வேறு திட்டங்கள் இருக்குது அதில் நீங்கள் ஒரு ஆயிரம் பஸ்ஸை விடுங்க தமிழ்நாடு முழுக்க அதில் ப்ராஃபிட் வரப்போகுது வேலை வாய்ப்பை கொண்டு வாங்க அதில் ப்ராஃபிட் வரப்போகுது சாப்பாடு போகிறதுல என்னங்க ப்ராஃபிட்டு அதாவது ஆட்சியும் நடத்த தெரியல ரொம்ப கேவலமான ஒரு ஆட்சி இன்னும் ஒரு மூணே மாதத்தில் இந்த ஆட்சி வீட்டுக்கு போயிடும் எடப்பாடி ஐயாவுடைய பொதுக்குழு நந்துட்டு இருக்குது நிச்சயமாக இது வெற்றிக்கான பொழு பொதுக்குழு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அனைத்து இந்த அண்ணாத்திரோட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் நன்றிங்க